இப்போது இந்த மகேஷ் இருந்துக்கிட்டு இங்கே அஞ்சலியை வந்து இப்போ ஃபோன் பண்ணி நல்லா மிரட்டிட்டு இருக்கான். இங்கே பாரு, நான் வந்து இப்போ உண்மையாக சொல்லிடுவேன், எனக்கு வந்து இப்போ பணம் அதிகமாக தேவைப்படுது, அதனால் நீ என்ன பண்ணுற, நான் கேட்குற பணத்தை வந்து இப்போ இப்போ கொடுத்துரு, இத்தனை மாதமாக கொடுத்த மாதிரி இப்போவும் கொடுத்தா நான் என்ன வந்து இப்போ உன்னை வேணான்னு நான் சொல்ல போகிறேன், நான் என்ன உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடுவேன் நான் சொல்ல போகிறேன், இங்கே நான் நீ வந்து இப்போ பணம் கொடுக்கலனா தான் நான் வந்து இப்போ நான் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி இந்த அஞ்சலியை போட்டு மிரட்டிட்டு இருக்கான். இந்த அஞ்சலியும் இப்போ முட்டாள்தனமாக யோசிக்கிறது மட்டும் இல்லாமல் உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கூடா, இதுக்கப்புறம் எனக்கு பிரச்சனையே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த மகேஷை வந்து இப்போ நான் அழிக்கிறதுக்காக முடிவு பண்ணிட்டா. அதாவது விட போகிற அஞ்சு லட்சம் முக்கியமா இல்லை வரப்போகிற ஐம்பது லட்சம் முக்கியமா அப்படின்னு கேட்டால் இந்த அஞ்சலி எனக்கு வந்து இப்போ ஐம்பது லட்சம் வந்து இப்போ எனக்கு முக்கியம் கிடையாது, அஞ்சு லட்சம் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி இருந்துட்டு இருக்கா. அதாவது இந்த மகேஷ்க்கு வந்து இப்போ பணத்தை கொடுத்துருந்தாலே சிம்பிளாக வேலைகள் முடிஞ்சிருக்கும். ஆனால் அஞ்சலி வந்து இப்போ இப்போது அந்த ஒரு விஷயத்த செய்யாமல் எஸ்எஸ்கே கிட்ட இந்த விஷயத்த கொண்டு போய் இந்த மகேஷை போட்டு தள்ள சொல்கிறாங்க. அதனோட பின்விளைவுகளை கண்டிப்பாக இந்த அஞ்சலி வந்து இப்போ இப்போது ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக வந்து இப்போ அனுபவிக்க தான் போகிறான். இது ஒரு பக்கம் இருக்கும்போது இப்போது நம்ம இலக்கியா கிட்ட எல்லா உண்மையுமே இந்த மகேஷ் வந்து இப்போ சொல்ல போகிறான். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இலக்கியா இருந்துக்கிட்டு இந்த மகேஷை பார்த்த உடனே பயங்கரமாக அதிர்ச்சி, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் திரு திரு திருன்னு வந்து பார்த்தீங்கன்னா முழிச்சிட்டு இருக்காங்க. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு விஷயம், அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மகேஷ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போவே போயிட்டு நான் எல்லாத்தையுமே, அதாவது அஞ்சலி கிட்ட வந்து சொல்கிறான், என் வீட்டுக்கு முன்னாடி எதிர் வீட்டில் யார் இருக்காங்கன்னு சொல்லிட்டு உனக்கு நல்லாவே தெரியும்ல, அப்புறம் எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்படிலாம் பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து வான் பண்ண ஆரம்பிச்சிடறான். அடுத்ததாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு விஷயம் வந்து அந்த அஞ்சலி இருந்துட்டு டேய் உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கூடா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. ஏன்னா இலக்கியா கிட்ட அவன் சொல்ல மாட்டான் அப்படின்ற ஒரு தைரியத்தில் இருந்துட்டு இருந்தான். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகேஷ் வந்துட்டு இலக்கியா மேடம் ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா கிட்ட பேசுறதுக்காக போகிறது மட்டும் இல்லாமல் இப்போது அஞ்சலி லைன்லேயே இருக்கா. அந்த ஒரு நேரத்தில் இலக்கியா கிட்ட எல்லா உண்மையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுறான். அதாவது அஞ்சலி கிட்ட நான் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி பணம் நகை இது எல்லாத்தையுமே வாங்கிட்டு இருக்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்படி இருந்துட்டு இருக்கும்போது இங்கே நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இந்த அஞ்சலியை பற்றின ரகசியம் என்கிட்ட ஒன்று இருக்குது, அதை நான் உங்ககிட்ட இப்போ சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல ஆரம்பிச்சிடறான். அப்போது குழந்தை பற்றின விஷயம் தான், அதாவது அஞ்சலியோட வயிற்றுல குழந்தை இல்லை அப்படிங்கிறத தான் அவன் சொல்ல போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கிட்டு இப்போது இலக்கியாவே கேட்க ஆரம்பிச்சாங்க. ஏய் மகேஷ், என்னடா அஞ்சலியோட வயிற்றுல குழந்தை இல்லை, அதை வச்சு தானே இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டிகிட்டு இருந்த நீ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மகேஷ் வந்துட்டு மேடம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சது அவ்வளோதான், அது மட்டும் இல்லாமல் அதுதான் ஓ எக்ஸாக்ட்லி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட்டிங்க, ஆனால் அதை விட மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்குது அதே குழந்தை விஷயத்துல தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மகேஷ் இருந்துட்டு புதிர் போட்டு பேச ஆரம்பிச்சாரா. நம்ம இலக்கியாவுக்கு ஒன்றுமே புரியல. அதாவது இந்த அஞ்சலி விஷயத்தில் வேற ஏதோ ஒரு மர்மம் இருக்குது அப்படின்றது மட்டும் நல்லாவே தெரிய வருது. ஆனால் இந்த மகேஷ் இருந்துட்டு இந்த அஞ்சலி கிட்ட இப்போ பணம் வாங்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த நாளைக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இழுத்தடிக்க ஆரம்பிச்சாராம். இதனால் என்ன ஆக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா கிட்ட சொல்லாமையே இந்த மகேஷ் வந்து பார்த்தீங்கன்னா பரலோகம் போகிறானோ இல்லை எஸ்எஸ்கே கிட்ட சிக்கிக்க போகிறானோ அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்து இருந்து பார்த்தா தான் தெரியும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.